Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோடு வந்திருக்கேங்க. Style Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vettaiyan படத்தோட அந்த மெகா சக்ஸஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 450 கோடிக்கு மேலே வந்து வசூல் பண்ணியிருக்கு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பிரம்மாண்டமாக வந்து தயாரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த விஷயம்லாம் எல்லாமே தெரியும். அக்டோபர் 10ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. நல்லா ஒரு சூப்பரான ஒரு எல்லாருக்குமே ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு கதையை வந்து tjgnanavel sir வந்து கொடுத்துருந்தார். இந்த படத்தில் வந்து manasilayoo அப்படிங்கிற சாங் வந்து மலையாள லிரிக்ஸும் தமிழ் லிரிக்ஸும் கலந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாச்சு. ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் வந்து சக்க போடு போட்டுச்சு. ஓகேங்களா? எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாச்சு. அதை manasilayoo videosong வந்து படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாளில் வந்து வெளியிட்டாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்பில் ஹிட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து 100M views வந்து தாண்டி இருக்குங்க. ஓகேங்களா? 1M அப்படின்னா 10 லட்சம். ஓகேங்களா? 10 லட்சம் வியூஸு. அப்போ 10M அப்படின்னா எத்தனை வியூஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கே தெரியும், 1 கோடி பேர். ஓகேங்களா? அப்போ வந்து 100M views அப்படின்னா பார்த்துங்க, 10Mக்கே வந்து 1 கோடி. அப்போ 100M வியூஸ்னால் பார்த்துங்க. இந்த மாதிரி வந்து 100 மில்லியன் வியூஸ் வந்து கடந்து வெற்றிகரமாக வந்து இந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கு. மனசிலாயா சாங் வந்து ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஜெயிலர் படத்தில் காவாலா பாட்டை வந்து எப்படி ரசித்தாங்களோ அதை விட மாஸ் மாஸ் ஹிட் அடிச்சது இந்த பாட்டு. ஓகேங்களா? இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த videosong வந்து manasilayoo videosong வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சிருக்கு. ஓகேங்களா? anirudh ரவிச்சந்தர் பாடியிருக்காரு. அதே மாதிரி வந்து மலேசியா வாசுதேவன் ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து பாட வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் இந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்குங்க, 2024 வெளிவந்த படங்களே அதிக வசூல் செய்த படம் vettaiyan என்ற உண்மையை அறிவித்தது தயாரிப்பாளர் சங்கம். ஓகேங்களா? அதிக வசூல் வந்து நம்ம vettaiyan படம் தான். ஓகேங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய vettaiyan படம் தான். tjgnanavel sir வந்து பிரம்மாண்டமாக வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார், சூப்பராக டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.